சாலையில் புதைந்த வாகனத்தை அகற்ற தற்போது வரை எந்த நடவடிக்கையும் மாநகராட்சி அதிகாரிகள் எடுக்கவில்லை. கொட்டும் மழையில் அதிகாரிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதம். சாலையில் புதைந்த குப்பை வாகனம் அகற்றப்படுமா? பொதுமக்கள் கேள்வி.
ஓரம் தான் சார் இருந்தது பேரிகேடு. அவங்க என்ன, அவர் டிரைவர் புது ஆள் போல இருக்குது. ஆமாம்.
அவங்க என்ன ஃப்ரண்ட்ல இந்த பேரிகேட்லேயே ஓரம் தள்ளிட்டு.
ரோடு பிளாக் பண்ணி கூட சொல்ல, ஒரே ஒரு பேரிகார்டு போட்டு போயிட்டானுங்க. எல்லாத்தையும் விட்டு வராங்க. ஒண்ணு தாங்க வைக்கிறீங்க, சும்மா வச்சுட்டு போயிட்டா என்ன பண்ணுவாங்க? இறங்கி நாங்க தான் கண்ணால பார்த்தோமே, நாங்க பார்த்து கூட நாங்க பேசுறோம். ஒரு பேரிகார்டு வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க வரவங்க என்ன பண்றாங்க? தள்ளி வச்சுட்டு அழகா எடுத்துட்டு போறாங்க. முதல்ல இந்த ரோடு போட்டிருக்காங்க. ரோடு இவ்வளோ வண்டி முதல்ல வரலாமா? அவங்களுக்கு பார்த்தாலே தெரியாதா? சரி, டிரைவர் எங்க? டிரைவர் எங்க? டிரைவர் எங்க? டிரைவர் வரமாட்டாரு. ஏன்னா அவர் மேல ஃபால்ட் இல்ல.
5:15 மணிக்கு சத்தம் கேட்டது எனக்கு.
வரமாட்டாரு. அவர் போயிட்டாரு. இது வரைக்கும் வந்தா வரமாட்டாரு.
5:30 மணிக்கு நான் போட்டோ அப்போ இருக்கும், அப்படியே எடுத்தேன்.
ஏன்னா வந்தா கேள்வி கேட்பாங்கல்ல.
நான் தான்
உங்க வீடா இருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா? ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. ப்ராப்பரா வந்து ப்ரொசீஜரா பண்ணா இறங்குமா ரோடு? சொல்லுங்க. ப்ராப்பர் ப்ரொசீஜரா
அதுதாங்க,
அதுதான் நீங்க ஸ்டெப்ஸ் எடுக்கணும். அதிகாரிங்க அதுதானே இருக்கீங்க, அதுதான் நீங்க ஸ்டெப்ஸ்
அது எடுக்கிறதுக்கு தாம்மா.
சொல்லிட்டு போறீங்க, அது ஏன் உட்காருது?
ரோடு போட்டுருவோமா?
ரோடு போடுங்க,
இல்லைங்க, நீங்க கொஞ்சம் காமா யோசிச்சீங்களா? என்ன சொல்றாங்க, புது டிரைவர் தெரியாது.
ரோடு போட்டு பிரயோஜனம் இல்லைங்க.
நாங்க புது டிரைவர்னா நடுவுல போவான், இவ்வளவு ஓரமா போவான்.
இதை கரெக்டாக பண்ணீங்களா
இங்க பள்ளம் தோண்டாங்க நேத்து தெரியாம இவ்வளவு ஓரமா ஒதுங்கியா போவான். அவனுக்கு தெரிஞ்சிருக்குங்க இங்க எல்லாம் நடந்திருக்குன்னு. நீங்க யோசிச்சு பாருங்க, இவ்வளவு காரமா இருந்தா அங்க அப்படி சாஞ்சிருக்குமா வண்டி? நடுவுல தானே பெரிய வண்டி வந்தா எப்படி போகும் சின்ன ரோட்ல?
ஏங்க, இங்க கேபிள் இருக்குது, அவன் ஓரமா போயிருக்கிறாங்க.
சார்? அது ஈபி நீங்க இது
ஏன் இந்த கேபிள் அங்க இருந்து அவ்வளவு ஓரமா அங்க
யாருங்க சரி பண்ணோம்?
கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல.
அங்க எலக்ட்ரிக் கேபிள் இல்லையா?
யார் சரி பண்ணோம்?
நீங்க எல்லாத்தையுமே மொத்தமா மெட்ரோ வாட்டர் மேல போடாதீங்க. வண்டி வந்தது வந்து
மெட்ரோ நீ இதுதாங்க உங்க பேசிக் பிரச்சனை.
மெட்ரோ வாட்டர் மெயின்
மெட்ரோ இது எல்லா டிபார்ட்மெண்ட்டும் பிரிச்சு
இன்னொன்னு கேட்டா
ப்ராப்ளம் இதுதான்.
பிரிச்சு போடுங்க, கோஆர்டினேட் பண்ணி ஒர்க் பண்ணுங்க.
எங்களுக்கு நாங்க இதுக்கு இன்சார்ஜ் இல்லைன்றீங்க, இன்னொருத்தவங்களை கேட்டா நாங்க
நாங்க எங்க சார்பா தான் நாங்க பேச முடியும்,
இப்படி தாங்க சொல்றீங்க.
இதுக்கு இன்சார்ஜ் இல்லைன்றீங்க.
புரியுதுங்களா?
இப்படியே ஒவ்வொருத்தவங்களா போயிருவீங்கல்ல?
எல்லா டிபார்ட்மெண்ட் ஒரே கவர்மெண்ட் தானே வருது, ஒர்க் பண்ணுங்களேன்.
எல்லாரும் வர சொல்லுங்க, பேச கூப்பிடுவோம்.
எல்லாரையும் நீங்க வர சொல்லுங்க, நான் வேணாம்னு சொல்லல. நாங்க எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை நாங்க பதில் சொல்றோம், புரியுதுங்களா?
நீங்க சொல்லுங்க, இருக்க சொல்லுங்க.
இது வந்து நாங்க ரோடு போட்டு கொடுக்க வேண்டியது எங்களுடைய போட்டு
அதை வேற யாருன்னா வந்து கம்ப்ளைண்ட் பண்ண
எப்ப போடுவீங்க? ஒன்றரை வருஷமா இப்படி தாங்க இருக்கு.
ஓட்டு போடுறது மட்டும் தான் உங்க வேலை.
ஒரு வண்டி இறக்க முடியுது எங்களால?
அதுக்கு அடியில எவ்வளவு பிரச்சனை இருக்கு எல்லாருமே பாக்கணும்ல.
நாங்க உள்ள இருந்து வேற அர்ஜென்ட் வேலைக்கு போக முடியல.
எங்க பிளாட் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு?
மண்ணு தன்மைக்கு திரும்ப திரும்ப பிரச்சனை
சார், 2 வருஷமா நீங்க
அப்ப கீழே ஃபில் பண்ணுங்க. ஒரு பிளாட்
ஒரு போர்டு
ஈபி தெரியுமா?
நீங்க வச்சு வாங்க எல்லாத்தையும்.
2 வருஷமா பண்றீங்க இந்த வேலையை.
அது வச்சா கூட எல்லாரும் வருவாங்கப்பா.
வேலையை வந்து பண்ணது ஸ்வீப்பர் வேலை. இங்க டீசா பண்ணோடனே அந்த
அது வச்சா கூட எல்லாம் வருவாங்க.
சார் லாக் பண்ணுங்க ரோட.
வேலையில எந்த பிரச்சனையும் கிடையாது.
இப்ப அது வரைக்கும் நல்லா தானே பண்ணிருந்தீங்க.
வாட்டர் லைன், ஆமா, வாட்டர், ஆமா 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 சார்.
நேற்று வரைக்கும் நாங்க நல்லா தான் இருந்தது, நீங்க பண்ணீங்க. இதை நோண்டிங்களே, இதை கரெக்டாக பண்ணாச்சு. ஒரு பேரிகேடு
சார், இது வந்து சார் பேரிகேஷன் அங்கதான் சார் வைக்க முடியும். நம்ம இங்க வீடு இங்க இருந்து வரவங்களுக்கு
இங்க தானே பண்ண முடியும். அப்ப இங்க வைக்கலாம்ல.
இங்க நீங்க க்ளோஸ் பண்ணிருக்கலாமே.
மழை வர நாளைக்கு எப்ப கொடுத்தாங்க?
அவங்க பேரிகேட் வச்சிருக்காங்க, டிரைவர் மேல மிஸ்டேக்.
சார் இப்போ அவங்க எடுத்துட்டு வந்ததே டிரைவர் எடுத்துட்டு வந்திருக்காரு, அதை புரிஞ்சுக்கோங்க
அவர் வந்து இப்போ நான் யாருன்னு செக் பண்றேன்.
நீங்க டிரைவர் மிஸ்டேக்ன்றீங்க.
இல்ல டிரைவர் வந்து பேரிகேட் இல்லைன்றாரு.
ஏங்க எங்களுக்குமே வருத்தம் தெரியுங்களா?
ரோட்ல வேற பேரிகேடு ஒரு அடி தட்டினா என்ன ஆயிடுது?
இந்த குடிக்கிற பைப் போயிடுச்சுன்னா எங்களுக்கு அதுவும் யோசிக்கிறோம் நாங்க.
அது
அதை எல்லாமே சரி பண்ணி
ஒரு ரோடு ஒரு பேரிகேடு
வேலை செய்யணும்.
வண்டி வந்து வந்தா கேக்குற மாதிரி நடுவுல தானே போனோம்.
சரி பண்ணுங்க.
ஏன் அவ்வளோ ஓரமா போவாரு?
இப்ப நீங்க என்ன பண்ணுவாங்க?
உங்களுக்கு தெரியுது. அப்புறம் இங்கேயே சொல்லிட்டு இருந்தேன்னா
பண்ணாங்க, திரும்பி இதே மண்ணு போடுவாங்க.
அப்ப எதுக்குங்க வரணும்?
சொல்யூஷன் நம்ம எல்லாரும் வந்து நிக்கிறோம்.
அன்னைக்கே தெரியாதா சரி போங்க வேலை வந்தீங்களா?
நாங்க யாரும் ஓடி போல, இங்க வந்து நிக்கிறோம்.
அப்ப
யாரும் வரல சார், ஒரு ஆள் கூட இல்லை.
சும்மா நீங்க சரிங்களா?
இவங்க யாருன்னா லீவுல இருக்கும்போது இவர் வருவாரு.
நேற்று நாங்கள் நடந்தது சார் வேலை, ஒரு ஆள் கூட வரல சார்.
ஒரு வாட்டி மறுநாள்
20 கல்லு தான் வெட்டி போட்டாங்க, 30 40 கல்லு தான் சார்.
நாங்களாம் இங்க நிக்கிறோமே சார்.
அதோட ஆள் வரல.
அதுதான் சப்போர்ட்டுக்கு தான் சார் வச்சிருக்கோம்.
சரி, தூக்கிறது பிரச்சனை இல்லை. இங்க முன்னுள்ள போட்டோம். இது எப்ப பெர்மனண்டா சரி பண்ணுவீங்க? அதுதான் இருக்கணும்.
பர்மனன்ட் சொல்யூஷன் எப்போ கிடைக்கும்? அதுதான்
பர்மனண்டா பண்றதுக்கு தான் சார்
இது
நீங்க சொல்றீங்க
நேத்துக்கு நாங்க அந்த
மேடம், இது உண்மையா சொல்லுங்க.
போயிடுங்க, அதுக்கப்புறம் உங்க யாரையுமே பார்க்கறதே இல்லைங்க.
ஒரு எம்எல்ஏ வீடு மினிஸ்டர் வீடு தான் டக்கு டக்கு வேலை செய்ய முடியுமா?
கான்ட்ராக்ட் இது வரைக்கும் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் மாறி இருப்பாங்க.
1.5 வருஷம் வேலை முடியும்.
யாரும் வந்து ஒர்க்கே பண்ண மாட்டேங்கிறாங்க.
கீழே கட்ட வச்சீங்கன்னா யார் வந்து பார்த்தது?
ஏன்னா அவங்க தானே மனுஷங்க, நாங்களாம் மனுஷங்க கிடையாது.
சின்ன சின்ன கல்லு இருங்க.
ஆமா சார், சப்போர்ட்டுக்கு தான் சார்.
பக்கத்துல ஸ்கூல் ரோடு இருக்குங்க, டெய்லி எத்தனை பேர் இங்க போயிட்டு வராங்க.
இந்த மேல இருக்கு பாருங்க கிரவுண்டு, நாங்க இங்க போகக்கூடாது வண்டி.
வந்து ஒரு பேரிகார்டு வச்சா எல்லாரும் அது சும்மா வச்சுட்டு போயிட்டா எல்லாரும் மூவ் பண்ணி அது வந்து பேரிகார்டு வச்சு
காலையில 5 4 மணிக்கு வந்தாங்க.
கோவத்தை பேசல சார். யாருக்கா இருந்தாலும் உங்க வீடு இருந்தா நீங்க கோவமா பேச மாட்டீங்களா?
உங்களோட
நான் உண்மையை புரிஞ்சுப்பேன், லேட்டாக புரிஞ்சுப்பேன் நான்.
சொல்றீங்களா? அவங்க கோவமா பேசுறாங்க, நீங்க சொல்றீங்களா?
பாருங்க, நான் அந்த இடத்துல.
வீடுனால நீங்க
சார், இங்கே சின்ன போரூர் ஹாஸ்பிட்டல் ரோட்டில் இருக்கோம். எங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸு 2023லேருந்து இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் இங்கே வந்து இங்கே வாசலில் ரோட்டில் ப்ராப்ளம் தான். 2023 ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன பள்ளம் வந்தது ஃபஸ்ட்டு. அதை முதலே பார்த்து சரி பண்ணியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போயிருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா டெம்பரரி மெஷர்ஸ் மட்டும் தான் பண்ணாங்களே தவிர ஒன்றுமே பண்ணல. இதே மாதிரி தான் போன தீபாவளி, அதாவது 2023 எண்டு தீபாவளி போதும் எங்களுக்கு இங்கே பட்டாசுலாம் கூட வெடிக்க முடியாது, ஃபுல்லாக பள்ளம் தான். பள்ளம் இது பண்ணிவிட்டு அவங்க ஏதோ வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அதையும் ஃபுல்லாக பர்மனெண்ட்டாக பண்ணல. நாங்கள் அப்போத்துலேருந்து சொன்னோம், ஒரு ஒரு தடவையும் வந்து அந்த பைப்பு இறங்குது இப்படி உடையுது அப்படின்னா அது கீழே ஏதாவது கான்க்ரீட் போட்டு செட் பண்ணிட்டு பண்ணுங்க. எங்களோட வீடு முதற்கொண்டு உடஞ்சுது, எங்களோட அந்த பில்லர் எல்லாமே உடஞ்சி விழுந்தது, கேட்டெல்லாம் உடஞ்சி விழுந்தது. நாங்கள் திருப்பி சரி பண்ணி எல்லாம் பண்ணோம். இப்போ என்னடான்னா இன்னைக்கு நேற்றுக்கு வந்து திருப்பி வந்து அங்கே பண்ணுறாங்க. கேட்டால் வந்து நீங்கள் கீழே வந்து கல் அடுக்கிறோம், நாங்கள் வந்து அந்த மெட்ரோ வாட்டர் இதில் வந்து லைன் வந்து கீழே உடையாமல் இருக்க கல் அடுக்கிறோம்னு சொல்லிட்டு நேற்று நாங்கள் அப்பயும் சொன்னேன், மழை வராமல் இருக்குது இப்போ போய் பண்ணுறீங்களேன்னு நாங்கள் கேட்டோம். மழை வராமல் மழை இல்லாமல் இருக்கும்போது பண்ணலாமே, இப்போ ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு இல்லை நாங்கள் மூடிடுவோம் அப்படின்ட்டு கீழேந்து தோண்டின மண் லூஸ் சாயில் போடாதீங்க, ரபீஷ் போடுங்கன்னு நேற்று ஈவினிங் சொன்னேன் அவங்க கிட்ட க்ளோஸ் பண்ணும்போது. அதையும் கேட்கல, அப்படியே தான் லூஸ் சாயில போட்டு போனாங்க. இந்த வண்டி பெரிய வண்டியெல்லாம் அலோவ் பண்ணாதீங்க, இது ரொம்ப லூஸ் சாயிலாக இருக்குது, ஏதாவது மாட்டும்னு சொல்லியாச்சு. அதையும் கேட்கல. அங்கே பிளாரி கார்டு வச்சு பிளாக் பண்ணுங்கன்னா அதையும் சொல்லலை, இப்போ கேட்க இது பண்ணலை. லாஸ்ட்டாக நேற்றுக்கு நான் இன்னைக்கு காலையில் ஏர்லி மார்னிங் வந்து பார்க்குறேன் சத்தம் கேட்டது. ஒரு 5:15 5:20க்கு இந்த வண்டி இங்கே மாட்டிச்சு. இறங்கி அந்த டிரைவர் ஓடி போயிட்டான். இப்போ எங்கள் வீட்டு பில்லர் அந்த இதில் தான் இடிச்சுன்னு நிற்குது. ஆல்ரெடி அந்த இடத்துல வந்து போலா இருக்குது. எங்களுக்கு மண் அரிச்சு இவங்க தோண்டி தோண்டி எங்களுக்கு மண் அரிச்சு அரிச்சு போலா இருக்குது. அங்கே எல்லாமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நாங்களும் லோனில் தான் சார் வீடு வாங்கியிருக்கோம். எங்களுக்கும் கஷ்டம் தான், மாதம் மாதம் நாங்களும் கட்டிட்டு தான் இருக்கோம். ஒரு ஒருத்தரும் எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு தெரியும். அப்போ ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு ப்ராப்பர் சொல்யூஷன் வேணும்ல. இன்னும் இல்லை, 5:30 மணிலேருந்து நிற்கிது, இன்னும் வரல. கேட்டால் கிரேன் வருது கிரேன் வருதுன்றாங்களே தவிர இன்னும் எடுக்கல.
இப்போ அதிகாரிங்க யாருன்னா நேரில் வந்து பார்த்துருக்காங்க?
நிற்கிறாங்க, ஆனால் யாரும் எங்ககிட்ட பேச மாட்டாங்க.
யாரும் வந்து அந்த சைடில் நிற்கிறாங்க.
வருவாங்க, எங்ககிட்ட யாரும் பேச மாட்டாங்க. எங்ககிட்ட கேட்டிங்கன்னா இல்லை நாங்கள் சரி பண்ணி கொடுத்துட்றோம் அவ்வளோதான் அப்படின்னு தவிர அப்படியே போயிடுவாங்க. இதோட நான் இப்போ சிஎம் செல் வரைக்கும் கம்ப்ளைண்ட் ஆன்லைனில் போட்டாச்சு சார். ஆனால் ஒன்றும் நடக்கல.
இதுக்கு.
எங்களுக்கு எங்கள் வீடு சேஃப்டி முக்கியம். வீடு ஏன்னா வயசானவங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, ஸ்கூல் போயிட்டு வருது, அதாவது வீட்டுக்குள்ளே வரத்துக்குள்ளே போதும் போதும் ஆகுது, பயமா இருக்குது. அவங்க இப்போ ஏதாவது எமர்ஜென்சினா கூட ஏதாவது வயசானவங்க இருக்காங்க, கூட்டு போனால் எப்படி போவோம் நாங்கள்?